இன்றைக்கி முட்டை பப்ஸு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம முட்டையை வேக வைக்கிறோம். நல்லா அடுப்பில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பாத்திரத்தில். இதில் வந்து முட்டையை நம்ம வேக வச்சுக்கிறோம். மைதா மாவு பிணைய போகிறோம். அது கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். ஆப்பச்சோடா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அதை கரைய வச்சுக்கிறோம். மைதா மாவு போட்டு நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சுக்கிறோம். சப்பாத்தி மாவு மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறோம். பெரிய சீரகம் போட்டுக்கிறோம். இது பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் பொடியாக. ரொம்ப பொடியாக வெட்டக்கூடாது. இந்த வெங்காயத்தை நம்ம போடுறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம சிக்கன் பொரிக்கிற பொடி தேவையான அளவு போடுறோம். ரொம்பவும் போடக்கூடாது, ஏன்னா அது வந்து வெறும் வெங்காயம் மட்டும்தான், தக்காளி எதுவும் சேர்க்கலை. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு இதை போட்டுக்கணும். இப்போ வந்து இதுக்கு மேலே மல்லிச்செடியும் போட்டு விட்ருவோம். மல்லிச்செடி போட்டு எல்லாமே அடுப்பு குறைச்சி தான் வச்சுருக்கோம். உப்பு எதுவுமே நம்ம போடலை, ஏன்னா இந்த மசாலா பொடியிலேயே எல்லாமே அதில் இருக்கும். காணலைன்னா நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு கொஞ்சம் போட்டுக்கிற வேண்டியதுதான். முட்டையை வந்து நல்லா வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம வதக்கின மசாலாவை எடுத்து வைக்கிறோம். ரொம்ப எடுத்து வைக்கக்கூடாது, கொஞ்சம் வச்சா போதும். நம்ம வந்து முட்டையை வெட்டி பாதி முட்டை தான் வைக்க போகிறோம். இதில் பாதி முட்டை தான் வைக்கிறோம். அதுக்கப்புறம் இதை வந்து இப்படி போட்டு இந்த முட்டையை மூடிடுறோம். அதுக்கப்புறம் இதை எடுத்து இது மேலே போட்டுறோம். போட்டு இதை வந்து போட்டு மூடி நம்ம அப்படியே எடுத்து எண்ணெய்க்குள்ளே போடணும். அடுப்பில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து பப்ஸு வைக்கிறோம். எண்ணெய் ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே போதும். நமக்கு முட்டை எல்லாமே வெங்காயம் எல்லாமே வெந்து தானே இருக்குது. இந்த மேலே உள்ள இது மட்டும் வெந்தால் போதும், மாவு மட்டும். திருப்பி போட்டுக்கிறோம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, ஒரு சைடு வந்து நம்ம திருப்பி போட்டுக்கிறோம். ரொம்ப கருக விடாமல் கொஞ்சம் அடுப்பை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன், இப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப கருகு, தீ வேகமாக இருந்துச்சுன்னா கருகி போகும். இது வந்து எண்ணெய் வந்து ரொம்ப குடிக்காது. நம்ம முட்டை பப்ஸு வந்து வாங்கிறது ரொம்ப செய்கிறது கஷ்டம்னு நினப்போம். கடையில் போய் வாங்கி கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. அதுக்கு நம்ம வீட்டிலையே இப்படி செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு 10 முட்டை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஆளுக்கு 2 பப்ஸு சாப்பிட்டாலும் 5 பேர் திருப்தியாக சாப்பிட்லாம். சாப்பிட்டு ஒரு டம்ளர் டீயோ காஃபியோ குடித்தோம்னா நல்லாயிருக்கும். டீ கடையில் நம்ம ஹோட்டல்களில் வாங்கி சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நம்ம எல்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். அழகாக சூப்பராக வந்திருக்கு.
நல்லா வந்திருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் லேசாக ஆப்பச்சோடா போட்டால் தான் நல்லா பொசுன்னு கிளம்பும். இல்லைன்னா அப்படியே அமுங்கிக்கிட்டு வெறப்பாக இருக்கும். இதுன்னா நல்லா பிச்சு சாப்பிடும்போது நல்லா வரும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த லீவு நேரத்துக்கு என்னதுனாலும் சாப்பிடணும் போல் தோணும் பிள்ளைகளுக்கு. இப்படி நீங்கள் சுட்டு தக்காளி சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.